இது மட்டும் சின்ன கொம்பன் எதுவும் பண்ணாதுங்க.
ஆ.
என்னை என்னை தெரியும் நல்லா, என்னை ரொம்ப நல்லா தெரியும். சின்ன கொம்பன்னா அலங்காநல்லூரில் பன்னெண்டு பதிமூணு ப ஒரு தடவை அவ்வளோ சுற்று சுற்றுனது. இவ்வளோ வீரர்கள் ஏறினாலும் அவங்கள கழட்டி விட்டுரும். சினிமா நடிகர் மாதிரி.
ரெண்டு பேரை பார்த்துருக்கோம். மிச்சம்லாம் எங்க இருக்காங்க? அவங்கள பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, இவங்க ரெண்டு பேர்ட்டும் நம்ம ரொம்ப க்ளோஸாக போனோம்.
ஆ.
நீங்கள் கூட வரலாம்.
ஆ.
பட் மிச்சம் உள்ளவங்கள்ட்ட போகிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் ரொம்ப டெரராக இருப்பாங்க.
என்ன சார் விளையாடுறாங்களா இல்ல உண்மையிலேயே உண்மையிலேயே சீருதா?
இல்லை இல்லை, விளையாடலாம் உண்மையிலுமே. நீங்கள் கயிறை அவுத்து விட்டா நான் காலி. பாருங்க, அதோட முகத்தை பாருங்க, அங்கே பாருங்க.
பா.
நம்ம சின்ன கொம்பனுக்கு பரிசாக வழங்கப்பட்ட காளை. அது இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. பெரிய சண்டியர், பயங்கர சேட்டை.
பா. ஆ.
இல்லை, இவங்க வந்து என்னோட பர்த்டேக்காக அங்கே ஒரு கரம்பக்குள்ள ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஷாவுல மீன் இருக்கு.
ஆ.
இந்த மாடை எனக்கு ப்ரெசென்ட் பண்ணார்.
ம்.
ஆமாம், போட்டாரு.
ஏன் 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 இப்படி ஏன் இவ்வளோ சீற்றம்?
இவங்கள்ட்டையாவது இந்த ப்ளே பண்ணலாம் நம்ம, அவங்கள்ட்ட அந்த ப்ளேயும் பண்ண முடியாது.
ஆ. பா. ம்.
ஸ்டைலே தனி. அப்படியே மெதுவாக லெஃப்ட்டு ரைட்டு, இங்கே குத்தி அங்கே குத்தி, அப்படியே மெதுவாக என்ன அப்படின்னு கேட்டு அவ்வளோ திமிர என்னை அடக்கிற அந்த மாதிரியான ஒரு பெரிய கெத்தான. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம தோப்புலேயே டெரர் வந்து இவங்க தான். கொம்பன் டூ. இந்த நாங்கள் பாருங்கள்,
எவ்வளோ திமிழு. ஆ.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
எல்லாத்துக்குமே பேர் இருக்குங்க. ஒவ்வொருத்தரையும் நம்ம பேர் சொல்லி தான் அழைக்கிறோம்.
அப்படியே அறிமுகப்படுத்துங்க சார்.
குழந்தை, ஆமாம், குழந்தை மாதிரி தான் பார்த்துக்கிறோம்.
ஆ. புது வரவு இருக்கா சார்? இந்த வருஷம் புது வரவு.
புது வரவுன்னு களத்துக்கு வரல, இருக்கு களத்துக்கு வர.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. தயார்படுத்திட்டு இருக்கீங்க. ஆ.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இது மட்டும் சின்ன கொம்பன் எதுவும் பண்ணாதுங்க.
ஆ.
என்னை என்னை தெரியும் நல்லா, என்னை ரொம்ப நல்லா தெரியும்.
ஆ.
ஆ இவங்க மட்டும் சின்ன கொம்பன் இவங்க தான் தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் ஹீரோ.
சின்ன கொம்பன். ஆ.
இவங்களுக்கு என்னை ரொம்ப நல்லா தெரியும்.
ஆ.
அதனால் இவங்க இவ்வளோ சாதுவாக இருக்காங்க.
நம்பர் ஒன் ஹீரோனா அந்த அளவுக்கு பிரைஸ் அடிச்சிருக்கா, அடக்க முடியாத என்ன காரணம் அப்படி சொல்றதுக்கு?
இப்போ இந்த மாடு தான் அலங்காநல்லூரில் சின்ன கொம்பன் தான் அலங்காநல்லூரில் ஒரு பன்னெண்டு பதிமூணு ப ஒரு தடவை அவ்வளோ சுற்று சுற்றுனது.
ஆ.
எவ்வளோ வீரர்கள் ஏறினாலும் அவங்கள கழட்டி விட்டுரும்.
ம். ம். இந்த வருஷம் இப்போ தயாரா இருக்காங்க.
ஆமாம், இந்த இந்த வருஷம் தயாராக இருக்குது. இந்த வருஷம் தயாராக இருக்குது.
ஆ.
இது வரைக்கும் இந்த காளையை யாரும் இல்லை, பல பேர் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
எல்லாரும் இந்த மாடை வந்து இருக்காங்க, எல்லாரையும் கழட்டி விட்டுருக்கு.
ம். ம். ம்.
அதுதான் இது ரொம்ப திறமையான மாடு, பயங்கர கிரேஸ் இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ இந்த மாடு போய் இப்போ எந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்போ இவங்க அழைச்சிட்டு போனாலும் ஹையஸ்ட்டு செல்ஃபி இருக்கும், சினிமா நடிகர் மாதிரி.
ம். பா. ஆ.
பத்து அவ்வளோ பேருக்கு காவல்துறையிலேருந்து எல்லாருமே செல்ஃபி எடுப்பாங்க.
<laughs> ஆ, ஆ.
இந்த மாடை வந்து எல்லா இந்த காளையை வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, ஆ. ம், ம், ம்.
கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா, அதை கேட்குறாரு கொடு.
ம். ஓ, வாழைப்பழம். ம்.
ஏன் இப்படி பழக்கி வச்சிருக்கீங்க?
எல்லா கிராம புதுக்கோட்டையில் அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்குது. எல்லா ஜல்லிக்கட்டுலையும் நம்ம மாடு வரணுன்ட்டு இப்போ வந்து ஆர்வமாக இன்விடேஷன் கொடுக்குறாங்க, வெட்டரப்பா கொடுக்குறாங்க.
ம். ம், ம். ம்.
அது ஒரு பெரிய சிரமம் எங்களுக்கு.
ம்.
வந்து இந்த ஜல்லிக்கட்டு அன்னைக்கு நம்ம பெரிய குறைந்தபட்சம் நம்ம எல்லா டீமை ரெடி பண்ணணும்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு இருபது பேராவது இருக்கணும்.
ம்.
மாடை அழைச்சிட்டு போகணும், மாடை ரெ ரெடி பண்ணணும், குளிப்பாட்டணும், மேக்கப் பண்ணணும், அவங்களை ரெடி பண்ணணும்.
ம்.
களத்துக்கு கூட்டிட்டு.
சின்ன கொம்பனுக்கு எத்தனை பேர் சார் தேவைப்படும் கூட்டிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வரதுக்கு?
சின்ன கொம்பனுக்கு கிளம்புறாங்கன்னா சின்ன கொம்பனுக்கு ஊரில் இருக்க எல்லாரும் வந்துடுவாங்க.
<laughs> ஊர்ல இருக்கிற எல்லாரும்.
அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ, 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 ஆ.
அதனால் நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டியதில்லை.
ஆ.
பெரிய டீம் பின்னாடி வந்துடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது காவல்துறையால்.
ஆ. ஆ, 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 ஆ. ஆ.
அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ரசிகர் இருக்காங்க.
ஆ. ஆ.
இவங்களோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, செல்ஃபி எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆனா ஒரு போட்டியில தான் அடைப்பீங்க அலங்காநல்லூர்ல மட்டும்.
இல்லை இல்லை அடைப்போம் கொஞ்சம்.
ஆ. ஆ.
இப்போ அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி மெயின் ஹீரோ வந்து ஒரு நிறைய படங்கள் நடிக்க மாட்டார்ல, அது மாதிரி இப்போ முக்கியமான ஜல்லிக்கட்டுக்கு எல்லாரும் விரும்பி இவங்கள தான் கூப்பிடுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அமைச்சர் தயவுசெய்து சின்ன கொம்பன் மாடை எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க, எங்கள் கிராமத்துக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு.
ம்.
இப்போ போன ஆண்டு வந்து சூரியூரில் இப்போ அவங்க ஊரில் ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டாங்க.
ம்.
போன ஆண்டு சூரியில் அனுப்பிச்சி விட்டோம்.
ம், ம்.
அப்புறம் ஜல்லிக்கட்டு தலைவர் பிஆர் வந்து நம்ம சக்குடிக்கு கேட்டாங்க, இங்கே சக்குடிக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
ம். ம், ம். ம், ம். ம், ம், ம். வேற என்ன உங்களுக்கு ஸ்பெஷலா கவனிப்பு அப்படின்னா மற்றதுல இருந்து என்ன கவனிக்கிறீங்க சின்ன கொம்பனை?
இப்போ நைட்டு இப்போ பகலில் இங்கே ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க.
ஆ.
ம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க.
ஆ. ஆ.
நைட்டு வந்து அங்கே பர்சனலாக அந்த ரூமில் நம்ம ஃபேன்லாம் போட்டிருக்கிறோம், அங்கே போட்டு வச்சுருப்போம்.
ஆ. ம், ம். ம்.
இதோட ஸ்பெஷல்னால் இவங்களுடைய ட்ராவல் தான்.
ம்.
இவங்களுடைய ஸ்பெஷல்ன்றது கேரவேனில் தான் போவாங்க.
ம். ம்.
ஆ அப்படி பழகிட்டோம்.
அப்படியே பழக்கிட்டீங்க. <laughs>
இல்லை உங்கள் லாங் நீங்கள் மதுரை போகணுன்னா டூ ஹவர்ஸ் ஆகும்.
ஆ.
இந்த டூ ஹவர்ஸ்ன்றது அப்படியே அந்த ஒரு கேரவேனில் போகிறப்ப அவங்களுக்கு அந்த டயர்டு இருக்காதுல்ல, டயர்டு இருக்காது.
ம். ம், ம், ம்.
ஏன்னா அவங்களும் நாளைக்கு களத்தில் விளையாடணும்ல.
ம். ம், ம்.
அப்புறம் ரெண்டாவது அலங்காநல்லூர்ல உங்களுக்கு இரவெல்லாம் காத்திருக்கணும். இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு நீங்கள் எல்லாருக்கும் மாடு வெளியே வர்ற க மகிழ்ச்சி தான் தெரியுது.
ம், ம். ம்.
ஒரு குழந்தை வெளியே வந்தால் சந்தோஷமாக சிரிக்கணும்ல, அதுக்கு முன்னாடி பத்து மாதம் சுமக்கிறோம்ல, அந்த கஷ்டம் தாய்க்கு தானே தெரியும்.
ம். ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி இவங்க எல்லாரும் இரவு முழுக்க யாருமே தூங்க மாட்டாங்க. இந்த டீம் எல்லாம் இவங்க அந்த மாடை பிடிச்சிக்கிட்டு அந்த இதில் நிற்கணும், அந்த வாடியில் நிற்கணும்.
ம். ம், ம். ம், ம்.
இன்னைக்கு காலையில் சொரிஞ்சு விட்டீங்களா இல்லையா?
இல்லை மாமா, நீங்கள் கை விடுங்க.
ஏதோ உதவி போட்டிருப்பேன்.
இல்லை இல்லை மாமா, பண்ணாத மாமா, நீங்கள் விடுங்க மாமா கையை.
ம்
பா.
நீங்கள் கையை
நீ ஆ ஆட்டோமேட்டிக்கா தூக்கி கொடுக்குது.
இங்கே பாருங்க எப்படி தூக்கி கொடுக்குதுன்னு. அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு. இதான் சரி.
இதில் பொத்துட்டு போகலாம், பொத்துட்டு வரலாம்.
ஆ.
இங்கே பாருங்க,
இங்க பாருங்க.
எந்த சைடு விடுறோமோ அந்த சைடு தூக்கிங்க.
ஆ. சார் இவங்கள பத்தி சொல்லுங்க சார்.
இது இந்த மாடோட கேரக்டருங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக வரும், Super fast.
ம். ம். ஆ.
யாராவது டச் பண்ணால் ஒரு பெரிய கிக்கு, ஏன்னா டச் பண்ணால் ஒரு ஒரு பாய்ச்சல், அந்த நின் அப்புறம் நின்று திரும்பி விளையாடுறது.
ம். ம், ம், ம். ம்.
அது அது சின்ன குழந்தையில அது மாதிரி பண்ணிச்சு. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம், ம்.
பட்டு சூப்பர்
இந்த வாட்டி கண்டிப்பா பண்ணும்.
இது ஸ்டைலே வித்தியாசமா இருக்கு பார்க்குறவங்களுக்கு. இது ஒரு ஸ்டைல், இது ரோஸ் ரோஸ் கட்டி போனால் அப்படிதான் இருக்கும்.
மின்னல் வேகத்துல கிராஸ் ஆகி டக்குன்னு அடிச்சு போயிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு.
ம், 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 ம்.
கடந்த வருஷம் எங்க சார் எல்லாம் காளைகள்?
எல்லா ஜல்லிக்கட்டுலையும் போவாங்க.
ஆ, ஆ, ஆ.
இவங்களும் அந்த கருப்பு கொம்பன் நான் எல்லா ஊருக்கும் அனுப்புவேன். அவங்களும் கொஞ்சம் லிமிட்டடாக அனுப்புவேன்.
ம், ம். ம், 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 ம்.
இதெல்லாம் எப்படி குறைஞ்சது ஒரு ஐநூறு வாடி நான் செஞ்சிருக்கேன்.
அப்பா! ஐநூறு வாடி. ஆ, ஆ. ம்.
டயர்டாக மாட்டாங்க.
ம்.
எந்த டைமும் தெரியாது.
ம். பிரைஸ்னா என்னென்ன அடிச்சிருக்காங்க?
தங்க காயின், சைக்கிள்,
ஆ.
அது காரு அஞ்சு பைக் வாங்கியிருக்காது.
ஆ.
இது பீரோல ஃப்ரிட்ஜு, இது வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, சைக்கிள்.
ஆ. ம்.
போன வருஷம் ஒரு ஒரு பவுனு
இது எல்லா ப்ரைஸையும் நாங்கள் வந்து நிறைய ப்ரைஸ் இருக்கும். அது ஏறு போன வருஷம் ப்ரைஸ்லாம் இருக்கா?
ம், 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 ம்,
ஆ இருக்கும்.
இருக்கு.
ம்.
அதெல்லாம் எல்லா ப்ரைஸையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு நாள் நாங்கள் பிளான் பண்ணி jallikattu.
மாமா விருந்து வச்சு இங்கே விருந்து வச்சு எல்லாத்தையும்
ம்.
வச்சு சாப்பாடு எல்லாம்
கூப்பிட்டு விருந்து வச்சு எல்லாத்துக்கும் எடுத்து
எல்லா டீமையுமே
ஓ!
கொடுத்து மாமா கையால் எல்லாரும் வாங்கிக்குவோம்.
ஆ.
எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க.
இது எப்படி சார் ஜல்லிக்கட்டுலாம் முடிச்சதுக்கு அப்புறம்?
யார் யார் jallikattu மாடு வச்சிருக்காங்க
ஆ முடிஞ்சதுக்கப்புறம்
ஆ.
அவங்க அண்ணனுக்கு எந்த பிரைஸ் எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
வர்ற இங்க நாங்க மாடு யார் ஓட்டிட்டு போறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துட்டு
ம்.
அது விருந்து வச்சு இங்கே விருந்து வச்சது எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க.
போங்கன்னு விருந்து வச்சு
வாங்குன பிரைஸ் எல்லாம் அந்த காரு, பைக் அதெல்லாம்?
எல்லாம் கொடுத்துருவாங்க.
அதை எல்லாமே கொடுத்துருவாரு. அவங்க அண்ணன் வச்சுக்கிறாங்க.
அப்படியா? அதான் நம்ம கேட்கலாம்னு இருந்தேன். கார் எங்க அப்படின்னு.
கார் இருக்கு, கார் இருக்கு.
இந்த காரு கார் இருக்குது.
ஆ.
காரு எங்கள் அம்மா கொடுத்துருக்குறேன்.
சரி. ஆ. மத்ததெல்லாம் குடுத்துருவீங்க
இருக்கா?
அம்மா அம்மா
எல்லாருக்கும்.
எல்லாம் எல்லாம்
எங்கள் அம்மா வச்சுக்கிறேன்.
அம்மா வந்து விருப்பப்பட்டு நம்ம மாடு வாங்கினதுனால நான் வச்சுக்கிறப்பான்னு சொல்லி அம்மா எடுத்துக்கிட்டு அம்மா ஓட்டிட்டு இருக்காங்க.
ம். ஆ. மத்த பைக்கு, தங்க காசு
எல்லாமே எல்லாமே
எல்லாருமே
எல்லாமே குடுத்துருவீங்க.
எல்லாமே நாங்கள் வச்சுருவோம்.
எல்லா எல்லாருமே தனித்தனியா வச்சிருக்கோம்.
ஆ.
எல்லாமே ஆளுக்கு ஒன்றா வச்சுக்குவோம்.
ஆ. பைக்கெல்லாம் இப்ப யார்ட்ட இருக்கு?
என்கிட்ட இருக்கு, அண்ணன்ட்ட இருக்கு, இன்னும் இன்னும் அவர் பழனிசாமி அண்ணன்ட்ட இருக்கு, எல்லாத்துட்டையும்
ஆ. ஆ.
ரெண்டெல்லாம் பிரிட்ஜ் இருக்கு,
இருக்கு.
அப்பா! ஆ உங்கட்ட ஃப்ரிட்ஜ் இருக்கு.
ஃப்ரிட்ஜு,
பிரிட்ஜ் இருக்கு.
ஆ.
வாஷிங் மிஷினோட அந்த பெருசு இருக்கு, சோபா இருக்கு, பெரிய அண்டா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே பிரிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ. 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 ஆ.
எல்லாத்தையும் நம்ம டீமுக்கு கொடுத்துருவோம்.
அப்பா! ஆ. வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து எல்லாருக்கும் என்னென்ன பிரைஸ் அப்படின்னு
சைக்கிள்
இல்லை, அவங்க நிறைய கஷ்டப்படுறாங்களே, அவங்க தானே
ஆவலா இருப்பாங்க. ஆமா, ஆமா.
இல்லை நாங்கள் அலங்காநல்லூர் போகிறதுக்கு முன்னாடி இங்கே பொங்க வச்சு மாமா விருந்து போட்டு எங்களை நல்லபடியாக சேஃப்டி அனுப்பிச்சிட்டு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க.
பார்த்துக்கிறாங்க.
ஒரு பணத்தை பழனி மாமா அடிச்சுட்டு எங்கே போறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டே இருப்பாங்க. அலங்காநல்லூர் போகிறதுக்கு முன்னாடி இங்கே விருந்து வச்சு
பூஜையை போட்டு தான் கிளம்புவோமே.
ஆ.
தான் எங்களை அனுப்புவாங்க.
விருந்து விருந்துங்கிறாங்களே என்ன சார் வைப்பீங்க?
கடை விருந்து.
சொல்லுங்க சார்.
உங்களே அழைச்சிடுறோம் அடுத்து விருந்து.
கெடாவா?
இல்லை சார், விருந்து தானே, டின்னோவில் ஒரு டின்னர் கொடுத்துட்டு
ஆ, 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 ஆ. அது அவங்கள ஒரு ஊக்கப்படுத்துறது மாரி.
எனக்கு சந்தோஷம்.
ம், ம், ம்.
மாடை பிடிச்ச உடனே எங்களை கேட்குறது சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு.
ஆ
மாடு பிடிச்சிட்டோம்னு சொல்லுவாங்க, அடுத்து சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம்
ஆ சார் இப்ப ரெண்டு பேர பார்த்துருக்கோம். அ மிச்சம்லாம் எங்க இருக்காங்க? அவங்கள பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, இவங்க ரெண்டு பேர்ட்டும் நம்ம ரொம்ப க்ளோஸாக போனோம்.
ஆ.
நீங்கள் கூட வரலாம்.
ஆ.
பட் மிச்சம் உள்ளவங்கள்ட்ட போகிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் ரொம்ப டெரராக இருப்பாங்க.
அப்பா! ஆ.
ஆமாம், it's very difficult to maintain and ரொம்ப அவங்கள அவங்கள நெருங்கிறது நெருங்கிறது கொஞ்சம் சிரமம்.
ah. ம், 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 ம். ம். ஐயய்யோ! எங்க இருக்காங்க? இந்தா. ஆ.
இதான் பாருங்க, நீங்கள் வேணால் நெருங்கி பாருங்க.
அப்பா! ம். ஆ. ஏன் சார் கிட்டக்க லைட்டா போனா கூட ஏன் அப்பா! அப்பனா எந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஸ்ட்ராங்கா கயிறு போட்டிருக்கணும்.
போட்டுருங்க சார்.
ஆ.
என்ன சார் விளையாடுறாங்களா இல்ல உண்மையிலேயே?
இல்லை இல்லை விளையாடல, உண்மையிலுமே நீங்கள் கயிறை அவுத்து விட்டா நான்
ஆ. உண்மையிலேயே சீருதா? ஆ.
நீங்க நம்ம பாச்சம்பாடு என்ன விளையாட்டுக்கு விளையாடாது,
கயிறை அவுத்து விட்டா நான் காலி.
ஆ.
உண்மையிலே பாய்.
உண்மையிலேயே பாயுது.
ஆமாம்,
இவங்க வந்து நம்ம இது எங்கேயாவது முக்கியமான நிகழ்வு நடக்கிறப்ப ரொம்ப விரும்பி கூப்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப இது வந்து காங்கேயம் பிரீடில்
ஆ. இந்த ஜைஜாண்டிக்கா இருக்கு.
ஆமாம் நாங்கள்
காங்கேயம் பிரீடில் வந்து ரொம்ப கம்பீரமான காளை இது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு நம்ம சேலத்தில் அந்த நம்ம மிகப்பெரிய ஒரு அந்த ஆத்தூரில் வந்து ஒரு நம்ம எடப்பாடியார் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த நம்ம நிகழ்வில் ம முதலமைச்சர் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்வில் ஷோக்காக போயிருந்தாங்க.
ம், ம், ம். ம். ம், ம், ம். ம், ம். ம்.
மிகப்பெரிய ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா அமைச்சிருக்காங்கல்ல, அந்த பூங்காவுடைய இன்னாகிரேஷனுக்கு வந்து சிஎம் ரிசீவ் பண்ணுறதுக்கு போனாங்க.
ம், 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 ம். ம். ம், ம், ம்.
நேற்று நம்ம க என்னோடய பிரதருக்கு அங்கே கல்லூரியில் வந்து பொங்கல் விழா நடந்தது.
ம்.
அங்கே எல்லாரும் இது பயங்கரமான செல்ஃபி.
ஆனா கூட்டம் போனா ரொம்ப இப்பவே பாயுது சார். ரொம்ப கவனமா கையாளணும் போலயே.
ஆமாம் ஆமாம்,
ஆனா பார்க்க இங்க இருந்து பார்க்கும்போது அமைதியா வேலையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அப்படிதான் தெரியும்.
கிட்டக்க போனா காத்து இங்க அடிக்குது, உருமுறது.
நீங்கள் இப்போ இந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கயிறு போட்டு ரெண்டு தென்னை மரத்தில் கட்டிக்கிறோம்.
ஆ.
அது பாருங்கள், அதோட முகத்தை பாருங்கள், அந்த பாருங்கள்.
அப்பா, அப்பா.
இதெல்லாம் எவ்வளோ ஆகுது இதெல்லாம். இப்போ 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 இதை அவுத்து விட்டு இது வந்து நம்ம சின்ன கொம்பனுக்கு பரிசாக வழங்கப்பட்ட காளை.
மாட்டுக்கு பரிசு கொடுத்தது
அது இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
ம்.
பேர் சண்டியர். பயங்கர சேட்டை. தோப்பில் இங்கே யாரையும் பேர் யாருன்னு ஒரு நாலஞ்சு பேர் தான் சேர்ந்து மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. இந்த பேர் சண்டியர்னு.
ம், ம், ம்.
இங்கே பாருங்கள் அந்த ஆக்ரோஷம்.
ஆ, நாலஞ்சு பேர் வேணும் இதுக்கு மட்டும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ. அப்பா.
வாழைப்பழம் வாங்கிக்க,
ஆ.
வாழைப்பழம்
என்ன சார் இது? என்ன பம்புல காத்தடிப்போமே அது மாதிரில இருக்கு. ரெண்டு கயிறு போட்டிருக்கிறது காரணம் என்ன? இந்த மாதிரி பாயிறதுனாலயா?
ஒரு கயிறு அத்துக்கிட்டு வந்தால் என்ன ஆகுறது? இப்போ ஒரு ரெண்டு கயிறு ஏன் போடுறோன்னா சேஃப்டி, நம்ம சேஃப்டிக்காக.
ஆ.
சண்டியர்
ஆ, ஆ.
பேரே சண்டியர்.
சண்டியர் பேரே.
இப்போ சப்போஸ் ஒரு க ஆக்ரோஷத்தில் ஒரு கயிறு வந்துடுது,
சண்டியர் ஆமா, அப்படிதான் இருப்பார்.
ஆ.
அட்லீஸ்ட் நம்ம நம்ம தப்பிச்சுக்கலாம்.
ஆ.
ரெண்டு கயிறு வந்துச்சுன்னா
ஆ. பா. ஆ.
இது கொடுங்க.
இங்கே இப்படின்னா களத்துல எப்படி?
அது கோபம். அது நீங்கள்
பா.
இவங்கள்ட்டையாவது இந்த ப்ளே பண்ணலாம், நம்ம அவங்கள்ட்ட அந்த ப்ளேயும் பண்ண முடியாது.
ஆ. பா, களத்துல எப்படி சார் இருப்பாங்க?
களத்தில் வந்து களத்துலையும் இவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க.
ம், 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 ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம தோப்புலேயே டெரர் வந்து இவங்க தான், கொம்பன் டூ.
பா.
ஆமாம், பெரிய டெரர் இவங்க.
ம். எவ்வளோ திமிழு. ஆ.
இந்த காளை வந்து கொம்பன் டூனு.
ஆ.
இது வந்து பாருங்கள், ஒரு நம்ம நாட்டின மாடுகளில் ஒரு மிகப்பெரிய கம்பீரமான
ம்.
ஒரு தோற்றத்தை உடைய காளை வந்து இந்த காளை.
ம், ம், ம்.
உங்களுக்கு இது பார்த்தாவே தெரியும், ஒரு பிரமிப்பாகவும் ஒரு பிரம்மாண்டமாகவும் ஒரு பயமுறுத்துகிற மாதிரியாகவும் இந்த காளையினுடைய அமைப்பு.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரசிக்கிற மாதிரியான காளையாக இருக்கும். இன்ஃபேக்ட் ஏதாவது ரெண்டு மூணு ஷூட்டிங் சினிமா இதெல்லாம் கேட்பாங்க. நாங்கள் அது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம காளைகள்லாம் நம்ம அனுப்புறதில்ல பொதுவாக.
ம். ம்.
நான் அதில் அது மாதிரியான அனுப்புறதில்ல, இல்லைன்னா கேட்பாங்க.
ம், ம். ம்.
அது மாதிரியான நம்ம இங்கே இந்த காளை வந்து எப்படின்னா களத்தில் இந்த காளை எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், பயங்கர அசால்ட்டு, அதாவது கொஞ்சம் திமிரா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கெத்தாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது நடையே அப்படி தான் இருக்கும்.
ம். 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 ம், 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 ம். ம்.
அடைச்சி விட்டு வெளியே வர்றப்ப வேகமாலாம் ஓட மாட்டாங்க, வேகமாக ஓட மாட்டாங்க, ஃபாஸ்ட்டாக போக மாட்டாங்க.
ம்.
ஒரு குத்து ஸ்டைலே தனி, அப்படியே மெதுவாக லெஃப்ட்டு ரைட்டு, இங்கே குத்தி அங்கே குத்தி, அப்படியே மெதுவாக என்ன அப்படின்னு கேட்டு அவ்வளோ திமிரா என்னை அடக்கிற அந்த மாதிரியான ஒரு பெரிய கெத்தான காளை தான் இந்த கொம்பன் டூ.
ம். ம். அதனால தான் சண்டியர்னு பேர் வச்சிருக்காங்களா?
அதனால் அவங்க பேர் சண்டியர், இவங்க கொம்பன் டூ.
ஆ. ஓ! Sorry, sorry. Okay. அ அதனால தான் கொம்பன் டூ அ.
ஆமாம், கொம்பன் டூ.
ஆ.
இப்போ இப்போ கொஞ்சம் ஏதோ நாங்கள் வர்றப்ப கொஞ்சம் அமைதியாக இருக்கேன்.
ம்.
இல்லைன்னா நானே இந்த கா இந்த காளைகிட்ட கிட்ட வரமாட்டேன். கிட்ட வர்றப்ப அந்த சண்டியர் மாதிரியே பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஏதோ என்னை கொஞ்சம்
ம். அப்பா! ஆ.
கொஞ்சம் தெரியுது என்னைய.
ஆ. கீழ பாருங்க. அதுக்கு தான் வெள்ள கல்லே போட்டுருக்கீங்க.
ஆ ஆமாம், இதெல்லாம் நம்ம காளை தாண்டி ஒரு சிங்கம் மாதிரியான ஒரு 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 கெப்பாசிட்டி.
ஆ. ஆ. ஓ! ஆ. எந்த அளவுக்கு சார் பாதுகாப்பா அப்ப கையாளணும்? இதெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்க. எந்த அளவுக்கு பாதுகாப்பு வேணும்? ஆ.
யாரும் இல்லைன்னா அது பாட்டில் இருக்கும். செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை தான் பாதுகாக்கிறோம்.
ஆ.
அது வந்து வாடி வாசலில் தான் அப்படி பண்ணும். இங்கே வந்து யாரும் எதுவும் பண்ணாது.
ம்.
நாங்கள் எல்லாரும் பிடிப்போம், யாரும் பிடிச்சிட்டு அது பாட்டில் எதுவும் தீனி கரெக்டான நேரத்துக்கு தீனி வச்சு கரெக்டான நேரத்துக்கு மெயின்டைன் பண்ணுவோம்.
ம், ம். ம்.
அதனால் எங்களை ஒன்றும் பண்ணாது.
ம், ம்.
அது பிள்ளை மாதிரி தான் நினச்சிருப்போம்.
ஆ. ஆ.
இந்த மாதிரி கூட்டம் வரும்போது இந்த மாதிரி பறித்து எடுக்கும்.
ம்.
அப்போ இது பண்ணுவோம். அதுக்கு இது பண்ணுறதுனால அது வாடி வாசலில் தான் அது இது பண்ணும்.
ம். ம். இப்ப தெரியாத ஆளுங்க வந்திருக்கிறதுனால கொஞ்சம்
அது அது இது தெரியாத ஆள் வந்தோடனே இங்கே பறிச்சிடும். இது வந்து வேறு ஆ வேறு வேறு அந்த நம்ம டேனியில் எப்படி அங்கே கண்டுபிடிக்கிறதா, இது மாதிரி வேறு ஆள் வந்து அங்கே தெரிஞ்சிடும். இங்கே போட்டு பறித்து குத்தி எடுத்துரும்.
அப்பா!
இதெல்லாம் டைட்டாக கட்டி வச்சிருக்காங்கன்னா கொம்பை கொடுத்து இங்கே இடிச்சிடும்.
அ தென்னை மரத்துல அங்கங்க ஏதோ ஒரு மாரி ஓட்ட மாரி இருக்கா?
அது லைட்டாக லூஸ் விட்டோம்னா குத்தி அதெல்லாம் பாருங்க குத்தி பேத்துரும். ஒரு இன்ச்சும் லூஸ் இருந்துச்சுன்னா மரத்தையே குத்தி அப்படியே பேத்தி விட்டுரும்.
தென்னை மரத்தை கோத்துரும், இல்லை கொம்பை கோத்துரும்.
ஆ. அப்பா! ஆ.
நம்ம கொம்பை பாதுகாக்கிறதுனால அந்த அப்படியே கொஞ்சம் ஒட்டை போட்டு இது பண்ணி வச்சுருப்போம்.
அ, அ, அ.
இப்போ நம்ம ஃப்ரீயாக விட்டோன்னா இந்த கொம்பு டேமேஜ் ஆயிரும் சார், கோவத்தில் ஆக்ரோஷத்தில்.
ஆ, ஆ. ஆ. ஆனா அவுத்து விட்டு ஃப்ரீயாலாம் இருக்க வைக்க முடியாது.
ஏன் ஃப்ரீயாக காட்டில் கட்டி விடுவோம். ஆ காட்டில் கட்டி விடுவோம்.
காட்டுல மட்டும் தான் அது.
அது இங்கே நம்ம காடு இருக்குது, காட்டில் ஒன்றி கட்டி விட்ருவோம். அது ஃப்ரீயாக மேய்ஞ்சிடும்.
ஆ.
அப்புறம் சாயந்தரம் ஈவினிங் டைம் போய் அவுத்துட்டு வந்து கட்டிடுவோம்.
ஆ, ஆ, ஆ. நீங்க எத்தன நாளைக்கு அப்புறம் வந்தாலும் உங்கள்ட்ட அ பழகுமா சார்?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல,
ஆ.
கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ.
அடிக்கடி நான் கொஞ்சம் பார்க்குறேன்.
அ, அ, அ.
இல்லை, இவங்க வந்து என்னோடய பர்த்டேக்காக அங்கே ஒரு என்ன கரம்பக்குள்ள ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஷாவுல் அமீன் இருக்கார்.
ஆ.
என்னுடைய லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு இந்த மாடை எனக்கு ப்ரெசென்ட் பண்ணார்.
ஆ. ஆ. ம்.
ஆமாம்
எப்படி போட்டியில அடைக்கிறது தானே? ஆ.
ஆமாம், போட்டியில் ஒரு போட்டியில் அடைச்சோம்.
ஆ. ஏன் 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 இப்படி?
போட்டியில்
ஏன் இவ்ளோ சீற்றம்?
செந்தில், நீ போனால் அமைதியாக இருக்குமா? ஆ,
ஆனா ஒவ்வொருத்தவரையும் பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும் தான் கிட்டக்க போணுமா, போக்கூடாதா அப்படின்னு.
இதுதான் டே டேஞ்சர். இப்போ ஒரு ஒரு கயிறு ஒரு கயிறு டேஞ்சர்.
ஆ. இந்த காளைகள வந்து இது மாரி பாத்துக்கிறதுக்குன்னு மட்டும் எத்தன பேர் இருக்காங்க?
இல்லை, அது பார்க்க வர்றதுக்கு நிறைய டீம் இருக்காங்க.
இல்ல பாத்துக்கிறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு.
பர்சனலாக பராமரிக்கிறதுக்கு இங்கே வந்து குறிப்பாக ரெண்டு பேர், செந்தில்னு அவர் அவர் தான் ரொம்ப பர்சனலாக, இவர் தான் இங்கே ஃபுல் டைம் இருந்து அவர் அவருக்கு ரியலாக அவருக்கு மாடுகள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ம், ம். ம், ம். ம், ம், ம்.
இல்லை முழுமையாக அவர் தான் கேர்டேக்கர், அவர் பார்த்துக்குவார்.
ம், ம்.
அவருக்கு துணையாக இருக்காங்க இந்த அந்த தம்பி ஜெயபால், அவர் பார்த்துக்குவார்.
ம், ம், ம்.
அப்புறம் இன்னொரு தம்பி இருக்கார். டீம் இருக்காங்க, எல்லோரும் பார்த்துக்குவாங்க.
ம்.
அப்புறம் முக்கியமான நேரத்தில் ஜல்லிக்கட்டு அடைக்க போகிற நேரத்தில் டீம் இருக்காங்க.
ம்.
நம்ம பஞ்சாயத்து தலைவர் அவர் அண்ணாதுரை,
பழனி
ம், ம்.
நம்ம அவர் ராபசல்
மாமா, கணேச கணேஷ் மாமா,
ம், ம்.
பழனி கணேசன் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
இந்த சுந்தர், சரவணன்.
ம்.
மருகனா ஒரு சுந்தர் எல்லாம் கவுன்சிலர் இவர், அவர் எல்லாருமே இருப்பாங்க.
ம்.
சரவணன் எல்லாம் டீம் தான்.
ம்.
பட் ரெகுலராக ஃபுல் டைம் இருக்கிறது அவர்.
ம். ம்.
அவருக்கு துணையாக ஒரு ரெண்டு மூணு பேர் இங்கே இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு துணையாக அப்புறம் பராமரிக்கிறதுக்கு எல்லாமே இருக்காங்க.
ம். ஆனா அவங்க வேற வேலையெல்லாம் பார்க்க முடியாது. அவங்க ஒரு ஆள் கூட இருக்கவே இருக்கணும் இங்க.
இவ ஆமாம்,
ஆ? வேற யாரையும் கிட்டக்க விட முடியாது. ஆ.
இவர் வேறு வேலையை பார்க்க முடியாது.
ஆ. பா. ஆ. ம், ம்.
இந்த ஜல்லிக்கட்டு, இந்த மாடு காளை வளர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கிறவங்களால தான் மட்டும்தான் இதை மிக சரியாகவும் நேர்த்தியாகவும் அன்பாக பாசமாக பராமரிக்க முடியும்.
ம், ம், ம். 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 ம்.
பாசத்தோடு தானே மெயின்டைன் பண்ணுறோம் நம்ம.
ம், ம்.
வந்து ஒன்லி இது வந்து ஒரு தொழில் ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமே அல்லவே, we we love the bulls.
ம். ம், ம், ம்.
அதான் எல்லாமே கலந்துருக்கு.
எல்லாமே கலந்துருக்கு இதுல. அன்பு, அரவணைப்பு எல்லாமே.
நம்ம அன்பு அரவணைப்பு, we love the bulls.
ம்.
ஒன்றுமே இல்லாட்டினாலும் எங்களுக்கு அந்த மாடை பிடிக்கும்.
ம், ம், ம்.
ஜல்லிக்கட்டு அந்த மாதிரியான ஒரு அப்படி ஒரு ஒரு நேச்சர் பாண்டிங் இது.
ம், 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 ம்.
ஆமாம்,
உங்க பசங்களுக்கு அந்த அளவுக்கு நாட்டம் இருக்கா அதுல? ஜல்லிக்கட்டு காளை மீது?
ஆர்வமாக ஆ இருக்காங்க இருக்கு. இல்லை என் என் ஆ ஜல்லி என் பொண்ணு பெரிய பொண்ணு ரித்தன்யாவுக்கும் ஜல்லிக்கட்டு பிடிக்கும், அனன்யாவுக்கும் பிடிக்கும்.
வருவாங்களா சார் பார்க்கலாம்? ஆ. ஆ.
ஜல்லிக்கட்டு வாங்க, ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க.
ஆ. காளை கிட்டக்கெல்லாம் வருவாங்களா?
வரும் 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 ஃபோட்டோலாம் நிறைய எடுத்துருக்காங்க.
ஆ.
இந்த ஜல்லிக்கட்டுக்கு என் கூட வந்துடுவாங்க.
ம்.
விராலி உலக சாதனை படைத்த விராலிமலை ஜல்லிக்கட்டுலலாம் எல்லாருமே எங்கள் எங்கள் அம்மா எல்லா ஜல்லிக்கட்டுக்கு வந்துடுவாங்க, எங்கள் அப்பா எல்லா ஜல்லிக்கட்டுக்கு வந்துடுவாங்க.
ம். ம், ம். ம். இது உள்ளே வீடு இருக்கு சார்?
அப்பா இல்லை இதில் அவங்க கேர்டேக்கர்ஸ் இருக்காங்க.
ஓ! அவங்க தங்கிக்கிறதுக்காகவையா?
ஆ தோட்டம் ஆ தேங்க்யூ.
இங்கேயே சமைச்சுப்பாங்க, இங்கேயே ஃபுல்லா குடும்பம் இருப்பாங்க.
இங்கே சமைச்சு.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.